சங்கரன் மகனே ஷரவணபவனே ஐங்கரன் துணைவனே அமர்த்தம் கோனே மால் மருகனே தெய்வானை கேள்வனே, பங்கயம் போன்ற பன்னிரு கண்ணனே பழனி மாமலையுறும் பன்னிரு கரத்தனே அழகு வேலேந்தும் ஐயனே சரணம் சரவண பவனே ஷட்கோணத்துள்ளுரை அரணருள் சுதனே ஐயனே சரணம் சைலொளிபவனே ஷடாட்சரத்தோனே மயில்வாகனே வள்ளலே சரணம் திரிபுரபவனே தேவசேனாபதி குரமகள் மகிழும் குமரனே சரணம் பவனே சேவல் கொடியாய் நகமாயுதமுடைநாதனே சரணம் பரிபுரபவனே பன்னிரு கையனே தருணம் தற்காத்தருளே வும் ரவூமாய் தானேயாகி வௌவும் நவ்வுமாய் விளங்கிய குகனே பவ்வும் வௌவுமாய் பழமுதிர் சோலையில் தவ்வியே ஆடும் சரவணபவனே குஞ்சரிவள்ளியை குலாவி மகிழ்வாய் தஞ்சமென்றுன்னை உன்னை சரணம் அடைந்தேன் கொஞ்சிய உமையுடன் குழவியாய் சென்று அங்கு அஞ்சலி செய்த வள்ளமுதம் உண்டு கார்த்திகை மாதர் கனபார்பு அமுதமும் பூர்த்தியாய் உண்ட புனித நேகுகனே நவமைந்தர் சிவனால் நலமுடன் புதித்த தவமுடை வீரவாகுவோடு ஒன்பா மாறாக தானையை கொண்ட சம்பிரதாயா சண்முக வேலா நவ வீரர் தம்முடன் நவகோடி வீரரும் கவனமாய் உருத்திரன் அளித்தே கழித்து பேதமில்லாமல் பிரமனை குருவாய் ஓதிடச் செய்யவுடன் அவ்வேதனை ஓமெனும் பிரணவத்து உண்மை நீ கேட்க தாமே யோசித்த சதுர்முகன் தன்னை அமரர்களெல்லாம் அதிசயப்படவே மமதை சேரயனை வன் சிறையிட்டாய் விமலனும் கேட்டு வேகமதாக உமையுடன் வந்தினிது உவந்து பறிந்து அயனைச் சிறைவிடன்று அன்பாய் உரைக்க நயமுடன் விடுத்த ஞான பண்டிதனே திருமாலயன் சிவன் சேர்ந்து மூவரும் கௌரி லக்ஷ்மி கலைமகளுடனே அருவரோர் அம்சமாயரக்கரை வெல்ல ஆறுமுகத்துடன் அவதரித்தோனே சிங்கமுகாசுரன் சேர்ந்த கயமுகன் பங்கமே செய்யும் பானு கோபனும் சூரனோடு ஒத்த துட்டர்களோடு கோரமே செய்யும் அக்கதரை வேறுடன் கெல்லி விண்ணவர் துன்பம் ஆரிடச் செய்த அவ்வமரர்கள் தமக்கு சேனாபதியாய் பதியாய் தெய்வீகப்பட்டமும் தானாகப் பெற்ற தாட்டிகப் பெரும திருப்பரங்குன்றம் செந்து முதலாய் சிறப்புறு பழனி திருவேரகம் முதல் தலங்களில் இருந்தாடும் குகனே விண்ணவர் ஏத்தும் வினோத பாதனே அன்பர்கள் துன்பம் அகற்றி ஆள்பவனே தஞ்சமென்று ஓதினார் சமயம் அறிந்தங்கு இன்பம் கொடுக்கும் ஏழை பங்காளா கும்பமாமுனிக்கு குரு தேசிகனே தேன் பொழில் பழனி தேவகுமாரா, குமாரா கண் பார்த்தியனையாள் கார்த்திகேயா என் கஷ்ட நிஷ்டூரம் கவலைகள் மாற்றி அஷ்டலக்ஷ்மி வாழாருளெனக்குதவி இட்டமாய் என் முன் இருந்து விளையாட திட்டமாய் எனக் கருள் செய்வாய் குகனே அருணகிரி தனக்கு அருளிய தமிழ் போல் கருணையால் எனக்கு கடாட்சி தருள்வாய் தேவராயன் செப்பிய கவசம் பூவலயத்தோர் புகழ்ந்து கொண்டாட சஷ்டி கவசம் தான் ஜெபிப்போரை சிஸ்டராய் காத்தருள் சிவகிரி வேலா வந்து என் மகிழ்வுடன் இருந்து தீரம் தந்தருள்வோனே சரணம் சரணம் சரணம்ரணவோ சரணம் சரணம் தரும் அரசே சரணம் சரணம் சங்கரன் சுதனே சரணம் சரணம் சண்முகா சரணம் ஸ்ரீகந்தர்க்கவசங்களாரும் முற்றிற்று